என்னன்னு ஒரு கேள்வி கேட்பேன். அந்த ஒரு கேள்வி மட்டும் சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்லிட்டு போனான்னா நிறைய பகுதியாக சொல்லுவாங்க. ஏன் மாந்தியை பத்தி பேசணும்? அவர் ஸ்பெஷலிஸ்ட். எந்த வித்தையை கற்றாரோ அந்த வித்தையை முன்னுரைக்கணும். அது சோதிட மாண்பு, ஆசிரியர் மாண்புன்னு ஒண்ணு உண்டு. அவர் எத்தனையோ வகுப்படுத்திருப்பார், மீட்டிங்ல பேசுவார். அப்ப மாந்தியை பத்தி சிறப்பு செஞ்சிருக்காரு. இப்ப பழைய ஒரு மேடைக்கு வந்து மாந்திக்கு 1 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களை நான் கேட்பேன். ஒரு நிமிட உரையானாலும் மாந்தியை பத்தி சொன்னானா இந்த சபை பூர்த்தியானதுக்குண்டான அம்சத்தை பெறும். வாங்க மாந்தியை பத்தி உட்காருங்க. இப்ப நான் கேள்வி நல்லா பார்த்துக்கோங்க.
வணக்கம்.
வாங்க, லக்கணத்துல எந்த லக்கணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஜாதகரை வச்சு பேசுவோம். லக்கணத்தில் மாந்தி இருந்தால் எப்படின்னு சொல்லிடுவேன். இருங்க ஒரு நிமிஷம். அந்த ஜாதகர் பார்க்க வரும் பொழுது காலை பொழுதில் மாந்தியை பத்தி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? மதிய பொழுதில் மாந்தியை கேட்டா என்ன சொல்லுவீங்க? மாலை பொழுதில் மாந்தியை கேட்டா என்ன செய்வீங்க? அவசர கதி நிமித்தமாக இரவில் போன் பண்ணி, ஐயா நான் வர முடியல, அவர் சொல்லி போயிட்டேன், என்னுடைய வேலை எப்படி, நான் வேற ஊர்ல இருக்கேன், நான் அந்த ஊர்ல இருக்கேன், எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டா, எந்த நேரம் அழைத்தாலும் சோழர்களுக்கு நேரம் காலம் பார்த்து சாத்திரத்தை சொல்றேன்னு சொல்றதுல கப்சா. அவன் அவசர கதியில காப்பாற்றக்கூடிய டாக்டர் என்னவோ அது மாத்திரம் ஜோடர்கள். அந்த சமயத்துலதான் சகுனம்னு சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரம் பார்க்கணுமா இல்லையா?
சகன
சகுன நிமித்தம் பார்க்கிறோம். பிரசன்னம் என்பது நம்ம வந்து நேரடியா பார்க்கறது. சகுன நிமித்தத்தை சரியாக கணிச்சு சொல்லக்கூடியது மாந்திக்கு மட்டுமே உள்ள ஒரு மாண்பு. உண்மைங்களா இல்லைங்களா?
உண்மை உண்மை.
அப்போ மாந்தியோட நேரத்துல கேட்கக்கூடிய டைம் காலை, மதியம், அதாவது முற்பகல், பிற்பகல், நடுப்பகல், மாலை பொழுது சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி காலை, மதியம், மாலை என்று சொல்லக்கூடிய டைம். அதுக்கப்புறம் அந்தி பொழுதில், அந்தி சந்தி சாயும் நேரத்துல பொழுது வருவாங்க, இல்லைன்னா இரவு பொழுது கேட்பாங்க. இந்த நபர்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்கும்போது லக்கணத்திற்கு இருக்க மாந்திக்கும் லக்கணத்துக்கு ரெண்டாவது மாந்திக்கும் என்ன ஒரு மரபை சொல்லுவீங்க? சொல்லுங்க. இந்த ஒரு நிமிஷம் உரையில உங்களை பூர்த்தி செய்யறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ஐயா சொன்னாரு, மாந்தி லக்னத்திலும் இரண்டாம் இடத்திலும் இருந்தா அந்த காலை பொழுது, மதிய பொழுது, மாலை பொழுது, இரவு அந்தி சந்தி பொழுது அப்படிங்கிறார். காலை பொழுது அப்படின்னு எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு புதிய சிந்தனைக்காக வந்திருக்காங்கன்னு அர்த்தம். புதிய சிந்தனை, புதிய தொடக்கம். அந்த அமைப்புல ஒரு நல்ல விஷயத்தை தான் கேட்பாங்க. லக்னத்தில் மாந்தி இருந்தா காலை பொழுது அதே மாந்தி கட்டத்தில், அந்த கோச்சார கட்டத்தை தான் நீங்க சொன்னீங்க, அந்த தினத்தில் கோச்சார கட்டத்தில் காலை பொழுதில் மாந்தி இருந்தார்.
ஆமா,
இந்த காலை பொழுது மாந்தி எப்பவுமே தன் நல்ல, அதாவது தன்னடக்கத்தை தான் காட்டும். எப்படி தன் செயலை சுய சிந்தனையோடு செய்வதற்கு என்ன ஒரு ஒத்துழைப்போ அந்த ஒத்துழைப்பை செய்து வெற்றி பெறுவதற்குண்டான நல்வழியை நமக்கு காமிச்சு தருது. அதுக்கப்புறம் மதிய பொழுது, இந்த மதிய பொழுதுல மாந்தி இருக்கும்போது வர்றப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல வீரனை போல் இந்த லக்னத்திலும் இரண்டில் இருக்கும்போது ஒரு வீரனை போலையும் ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும், ஒரு வீரனை போலையும் ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் என்னென்ன செயல்பாட்டுகளை செயல்படுத்தலாம், என்னென்ன சிந்தனைகளை இறக்கலாம், என்ன நல்லது இதுல என்ன கெட்டதுன்னு நம்ம கிட்ட பகிர்ந்து ஆராய்வதற்காக வருவாங்க. அதே மாலை பொழுது, இந்த மாலை பொழுது ஆகும்போது அவர் குணம் மாறிடுங்க. காலையும் மதியமும் இருக்கிற மாதிரி இல்லாம மாலை பொழுது ஆகும் பொழுது அவர் குணம் மாறி விடுவார். எப்படி குணம் மாறுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை பொழுதிலிருந்து மாலை பொழுது வரைக்கும் சந்திரன் அம்சமாகவும், யார் அம்சம்?
சந்திரன்
சந்திரனுடைய அம்சமாக செயல்படுவார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே பகல்ல நிலவு தெரியாது, பகல்ல நிலவு இருக்கும். அந்த நிலவு சூரியனிடம் தன் சக்தியை கிரகித்துக் கொண்டிருக்கும். அதனால நிலவு தெரியாது, சூரியன் மட்டும் தெரியும். அதே போலத்தான் பகல் பொழுதில் தன்னை ஆண்மகனாக காட்டிக்கொள்வார், இரவு பொழுதில் தன்னை பெண் மகளாக காட்டிக்கொள்வார். அப்போ இந்த இரவு பொழுதில் வரும் பொழுது மட்டும் மனதில் ஏதாவது ஒரு தொந்தரவுகளோடு ஆரோக்கியத்திற்காகவும் தொந்தரவுகளுக்காகவும் இரண்டாம் இடம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சங்கடங்கள் இருக்கிறது, அதை சரி செய்வதற்காகவும் உள்ள கேள்வி பதிலுமாக வரக்கூடியதும், அதை சரி செய்யக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய நல்ல குணம் நலத்தையும் காட்டக்கூடிய அமைப்புல அந்த மாந்தி இரவு குளிகையாக பகலில் மாந்தியாக செயல்படுவார்.
புரியுதா?
இந்த கருத்தை எனக்கு இந்த மேடையில சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சக்திவேல் ஐயாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம், வாழ்க.
இப்ப நிறைய ஜாதகங்கள்ல ஏன் மாந்தினா என்ன குளிகை என்னன்னு எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் இருக்கு இல்லையா? அதை தெளிவுன்றதான் ஐயாட்ட காலையோட மாந்தியும் மாலையோட மாந்திக்கும் விளக்கம் கொடுக்க வந்தேன். ஜோதிடத்துல வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தா தான் ஒரு நட்சத்திரமா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, என்ன கேள்வி கேட்டாலும் அது பதில் சொன்னாலும் இதுக்கு ஒரு விளக்கம். அதனால.